ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சால்மன் தீவுகளில் உலகின் மிகப்பெரிய பவளப்பாறையை விஞ்ஞானிகள் அடையாளம் கண்டிருக்காங்க. இது தேசிய புவியியல் பிரிஸ்டின் கடல் பயணத்தின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட முக்கியமான கண்டுபிடிப்பு என சொல்லப்படுது. நூறு அடிக்கு மேல் நீளமும் குறைந்தது முன்னூறு ஆண்டுகள் பழமையானது என மதிப்பிடப்பட்ட இந்த பவளப்பாறை விண்வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரியது. இது அமெரிக்காவில் சமோவாவில் காணப்பட்ட முந்தைய பவளப்பாறையை விட மூன்று மடங்கு பெரியது என சொல்லப்படுது. ஒரு நீல திமிங்கலத்தை விட நீளமானதாம். பல காலனிகளால் ஆன பவளப்பாறைகள் போலல்லாம இந்த மெகா பவளப்பாறை பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரே உயிரினம். ஆரம்பத்தில் இதனுடைய பரந்த பழுப்பு நிற தோற்றம் காரணமா இது ஒரு கப்பல் விபத்து என தவறா கருதியிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்க்கும் பொழுதுதான் இது பவளப்பாறை என தெரிய வந்திருக்கு. இந்த பவளமானது ஊதா, மஞ்சள், நீலம் மற்றும் சிவப்பு நிறங்கள்ல அற்புதமான வலையமைப்பை கொண்டிருக்கு. இந்த பவளம் மீன், நண்டுகள் மற்றும் இறால் உள்ளிட்ட பல்வேறு கடல் வாழ் உயிரினங்களுக்கு தங்குமிடமா இருந்து வருது. காலநிலை மாற்றம், அதிகப்படியான மீன்பிடித்தல், மாசுபாடு மற்றும் அதிகரித்து வரக்கூடிய கடல் வெப்பநிலை ஆகியவை உலக அளவில் பவளப்பாறை அதிகரிப்பதை குறைத்து வருது. நாற்பது சதவிகிதத்திற்கும் அதிகமான சூடான நீர்ப்பாறைகளை உருவாக்கும் இனங்கள் இப்போது அழியும் அபாயத்தில் உள்ளன என இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் தெரிவித்திருக்கு. தொலைதூர இடமாக இருந்த பொழுதிலும் இந்த மெகா பவளம் ஆபத்தான காலநிலை சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்ளும் எனவும் சொல்லப்படுது. பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெயர் பெற்ற சால்மன் தீவுகளின் பவள முக்கோணம் பகுதி பவளப்பாறை மீள்தன்மை மற்றும் உயிர் வாழ்வதற்கான தடயங்களை அதிகரித்திருக்கு. இருந்தாலும் காலநிலையில் ஏற்படக்கூடிய மோசமான மாற்றங்கள் இவைகளை அழித்துவிடும் எனவும் விஞ்ஞானிகள் எச்சரிக்கிறாங்க.